ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம nifty ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்டை எப்படி நம்ம வந்து ரெண்டு சார்ட் வந்து ஒரு சிங்கிள் ஃப்ரேமில் வந்து கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸை நம்ம கம்பேர் பண்ணி எது ஸ்ட்ராங்கு எது வீக்கு அப்படிங்கிறத டபுள் கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்காக இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இதில் நம்ம ரெண்டு விண்டோ, அதாவது இந்த பக்கம் வந்து கா nifty யும் இந்த பக்கம் வந்து கால் அண்ட் புட் சார்ட் நம்ம வந்து ரெண்டுத்தையும் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே மல்டிபிள் சார்ட் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவோட என் கார்டில் இன்னொரு வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு Nifty twenty four thousand six ஹண்ட்ரடில் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி சிந்தட்டிக் ஃபியூச்சர். ஸோ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்குக்கும் கீழே வந்து மார்க்கெட் வந்து இறங்கி வருது அப்படின்னும் போது நம்ம வந்து டவுன் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துப்போம், ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து புட் ஆப்ஷன் பை பண்ணிப்போம், ஓகேங்களா? So at the same time நம்ம கால் ஆப்ஷன் வீக்காக இருக்கா அப்படிங்கிறதும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பேரிசன் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ இதில் வந்து இன்னொரு சார்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ twenty four thousand six hundred call நான் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ இதில் இன்னொரு சார்ட் வந்து நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் சிம்பிள் வந்து இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு என்ன ஸ்ட்ரைக் வந்து வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வேணும் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. Nifty twenty four six hundred strike வந்து எனக்கு வந்து வேணும், ஓகேங்களா? ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து கால் ஆப்ஷனா இல்லாட்டி புட் ஆப்ஷனா. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆல் ஸ்டாக்ஸு எல்லாமே நிறைய இருக்கும். ஸோ நம்ம வந்து ஆப்ஷன் ஸ்ட்ரைக் வந்து சூஸ் பண்ணுறதுனால ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க மறக்காமல் இந்த இடத்துல. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன்ஸ் சார்ட் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ் வந்து காட்டும். ஸோ இப்போ ஆப்ஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறமா நமக்கு twenty four thousand six hundred put வந்து வேணும். ஸோ அதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? அது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி வந்து ஆட் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ அப்படி ஆட் ஆகும்போது ரெண்டு சேஞ்சஸ் வந்து பண்ணணும். உங்களுக்கு இந்த புட் ஆப்ஷனோட லைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் வந்து உங்களுக்கு லைன் ஃபார்மேட்டில் இருக்கும். இந்த லைனை வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ணுறது மூலமாக கேண்டில் ஸ்டிக்காக ஃபார்மேஷன் மாற்ற முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகேட்டர் மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும், ஓகேங்களா? ஸோ செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் போயிட்டு ஸ்டைலில் இந்த இடத்துல வந்து கேண்டில்ஸ் இருக்கு பாருங்கள், கேண்டில்ஸை வந்து மாற்றிக்கோங்க. ஸோ கலர் ஐடென்டிஃபிகேஷனுக்காக, அதாவது ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஐடென்டிஃபிகேஷனுக்காக, அது காலா புட்டா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், இந்த பாடி கலரை வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் வந்து மாற்றிக்கிறேன். ஸோ அப்படி மாற்றும் போது நம்ம டிஃப்ரென்சியேஷன் வந்து தெரியும். ஸோ இப்போது லைனை வந்து கேண்டிலாக வந்து கன்வெர்ட் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த இடத்துல ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்சன்டேஜில் வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த பர்சன்டேஜை என்ன பண்ணுங்கள், இந்த ப்ரைஸ் மேலே ரைட் கிளிக் பண்ணி ரெகுலர் இந்த இடத்துல வந்து பர்சன்டேஜில் இருக்கும். ஸோ இதை வந்து ரெகுலராக வந்து மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ரெகுலராக மாற்றினீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து நார்மலாக என்ன ப்ரைஸில் ட்ரேட் ஆகுதோ அந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் தான். ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீக்கு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மிங் சாட்டர்டே அண்ட் சண்டே உங்களுக்கு கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp group கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயிலை வந்து என்கொயரி பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி கிளாஸ் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ப்ளஸ் ஆப் இருக்குது, ஆண்ட்ராய்டு ஆப்பு, அப்புறம் வெப் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த ரெண்டு லிங்க்கை வந்து கொடுத்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களோட சீட்ஸும் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பிஃபோர் கோர்ஸு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ டெலிகிராமில் எனக்கு வந்து ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. ஸோ நான் உங்களுக்கு எந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கோர்ஸை வந்து பை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? So thank you guys, have a nice day.